Welcome to Neptunepaapu.
இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பராக சுவையான பாரம்பரிய முறையில் கேழ்வரகு களி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு காம்பினேஷனாக வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒலை காயறதுக்காக தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பாதி அளவு தண்ணியை ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். விறகடுப்பில் செய்யுங்க களி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பாதி தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். கேழ்வரகு மாவு, சில பேர் ராகி மாவுன்னு கூட சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை நம்ம அப்படியே போட்டுட்டு துடுப்பை வச்சு நல்லா கிண்டலாம். நல்லா வேகணும். ஸோ அதுக்காக கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். ஸோ கட்டி இல்லாமல் நம்ம துடுப்பை வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது களி கிண்டுறதுக்கு. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி களி துடுப்பை மாற்றி கிண்டிகிட்டே இருங்க. நல்லா வேகணும். வேகலை அப்படின்னா வயிறு பிரச்சனையெல்லாம் வந்துடும். ஸோ வயிற்று வலி கூட வரலாம். அதனால நல்லா வேகணும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வர்றது தெரியுதா பாருங்கள். முன்ன நம்ம பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எப்படி தெரியுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ துடுப்பை அப்பப்போ மாற்றிக்கோங்க, ஒரே பக்கமாக கிண்ட வேண்டாம். So clockwise anti clockwise மாற்றி மாற்றி நம்ம துடுப்பை மாற்றி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ களி பாருங்கள், முன்னை விட கொஞ்சம் கிளாஸியாக நல்லா வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வெந்து வருது நம்மளோட களி. ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற்றின தண்ணியெல்லாம் தீந்துடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி மோந்து வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி உலையிலேருந்து, அந்த தண்ணியில் கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு மறுபடியும் நம்ம கிண்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த தண்ணியும் மறுபடியும் நம்மளோட களி அதில் வெந்து நல்லா உறிஞ்சுக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நம்ம கிண்டணும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நொர மாதிரி வருதுல, இந்த சமயத்தில் கிண்ட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நல்லா கைவிடாமல் கிண்டுங்க, மாற்றி மாற்றி கிண்டுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், இல்லைன்னா கட்டி தட்டிரும். ஸோ அதனால் கிண்டினா தான் எல்லா பக்கமும் நல்லா களியும் வேகும். ஸோ இந்த மாதிரி கிண்டுங்க.
துடுப்பும் கவையும் வாங்கி வச்சுக்கோங்க களி கிண்டுறதுக்குனே. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம களி கிண்டுறதுக்கு. ஸோ இது ரெண்டாவது டைம் நம்ம வந்துட்டு மறுபடியும் நம்மளோட ஒலை தண்ணியை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றிக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஊற்றின தண்ணியெல்லாம் பாருங்களேன் காணா போயிடுச்சு. எல்லாமே நம்மளோட களி இழுத்துக்குச்சு நம்மளோட ராகி மாவு. ஸோ இந்த தண்ணியும் இழுத்து நல்லா வெந்து வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம மறுபடியும் கிண்டலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டாமல் இப்படியே விட்டுடலாம். இந்த நொர வர சமயத்தில் மறுபடியும் கிண்டலாம். பாருங்கள், இப்படி தூக்குனா அந்த அல்வா மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் தான் பதம் இதுக்கு. பாருங்கள், முன்ன இருக்கிறதுக்கும் இப்போ அப்படியே நல்லா ஒரு அல்வா மாதிரியே தெரியுது இல்லையா? ஸோ இதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த சமயம் வரைக்கும் நம்ம கி வந்துட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்மளோட களி ரெடி ஆயிடுச்சு. துடுப்பில் இருக்கிற களியெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிற களியை நம்ம உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ தண்ணி வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து லைட்டாக ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா களி ஒட்டும். ஸோ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக செம்மையாக ரெடி ஆயிடுச்சுல்ல நம்ம களி. பார்க்கறதுக்கே யம்மியாக செம்மையாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு தட்டில் தண்ணி ஆல்ரெடி லைட்டாக மட்டும் ஊற்றிருக்கோம். ஸோ அதை நம்ம உருண்டை பண்ணி நம்மளோட பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. ஸோ நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ உருண்டை பிடிச்சிக்கணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா இஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நம்மளோட களி உருண்டை பிடிக்க வராது. சூட்டோட சூடாக இதை பண்ணி முடிச்சிடணும் இந்த ப்ராசஸை. ஸோ இந்த களியை நம்ம உருண்டை பிடிச்சி வச்சோம்னா அதே ஷேப்பில் அப்படியே இருக்கும். நம்ம இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு மி மிஞ்சிடுச்சுன்னா அதை தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம கரைச்சி கூட குடிச்சிக்கலாம். செம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த உருண்டைகளை நம்ம ரெடி பண்ணணும். இந்த நம்மளுடைய களிக்கு தொட்டுக்க நம்ம பருப்பு குழம்பு, கீரை குழம்பு, வேர்க்கடலை சட்னி, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் தூளான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இதுக்கு நம்ம வந்துட்டு தொட்டுக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான வேர்க்கடலை சட்னி, நல்லா புளிப்பு, காரம், ஒரு லைட்டாக ஒரு இனிப்பு, இந்த மாதிரி இருக்கிற ஒரு வேர்க்கடலை சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான வேர்க்கடலையை ஒன்று ரெண்டுமா தோல் நீக்கி எடுத்துக்கலாம். எள்ளு கொஞ்சமாக, கருப்பெள் எடுத்திருக்கோம், தனியா, வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ப, பச்சை மிளகாய் ஒன்று, பூண்டு நாலஞ்சு பற்கள், புளி தேவையான அளவு, ஜீரகம், கருவேப்பிள்ளை. ஸோ இதுதான் ஒரு சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் இந்த வேர்க்கடலை சட்னி. செம சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கு கூட சாப்பிடலாம், பட் களிக்கு தான் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு பேனில் நல்லா காஞ்ச பொறுத்து நம்மளோட தனியா, வரமிளகா, பச்சை மிளகா, பூண்டு பற்கள், கருவேப்பிலை, ஜீரகம், இதெல்லாம் போட்டு வெறும் வாணலில் நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு வாசனை நல்லா வரணும், நல்லா வறுபடணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வறுத்தா போதும். ஒரு ரெண்டு நிமிஷமே அதிகம்தான், அதுக்குள்ளாரியே வருந்துரும். நல்லா வாசனை வரும் இந்த சமயத்தில் வறுக்கும்போது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையை நம்ம எடுத்துக்கலாம். இது ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றம்பது கிராமுக்கு மேலே இருக்கும் வேர்க்கடலை. ஸோ வேர்க்கடலையை ஃபுல்லுமே தோல் நீக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எள்ளு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம்.
வீடு கட்டினா ஆத்தாம வரும்.
பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகுது பார்த்தீங்களா? பூண்டெல்லாம் எப்படி லைட்டாக ப்ரௌன் ஆகுது. நம்ம கொஞ்சம் கூட எண்ணெயை ஊற்றவே கூடாது. இது கெட்டும் போகாது, ஏன்னா புளியும் சேர்த்துருக்கோம், வெறும் வாணலில் எல்லாமே வறுத்துருக்கோம். அதனால் சீக்கிரமாக கெட்டு கூட போகாது இந்த இந்த சட்னி. இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாம், இதையும் வறுத்துக்கலாம். ஸோ இது கூட நம்ம உப்பை சேர்த்து ஆற வச்சுட்டு அரைச்சோன்னா நம்மளோட சட்னி தயாருங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்குள்ளாரியே இந்த சட்னி செஞ்சிடலாம். மொத்தமாக நம்ம களியும் வேர்க்கடலை சட்னியும் செய்கிறதுக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ஸோ சூப்பராக ரெடி ஆகிடலாம். இது வந்துட்டு பார்த்தோன்னா நம்ம சங்கடப்படாமல் வாரத்தில் ரெண்டு நாள் எல்லோரும் வீட்டில் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி ராகி களி. அதுவும் இப்போ வெயில் காலம், அதனால் அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்க. கம்மஞ்சோறு, களி, சோளச்சோறு இந்த மாதிரிலாம் செஞ்சு நைட்டே நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா களியெல்லாம் வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக சூடாகவும் சாப்பிட்லாம். ஸோ சோறு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டோம்னா அடுத்த நாள் நம்ம வந்துட்டு வெயிலுக்கு மத்தியானமாக கரைச்சி குடித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடை கம்மி பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி மட்டுமே குடிச்சிக்கலாம். ஸோ நம்ம ஆறிடுச்சு நம்மளோட வறுத்த பொருட்கள் எல்லாம். இப்போ நம்ம மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரொம்ப துப்பியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு. கண்டிப்பாக இதுக்கு தாளிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ஆயில் விட்டுட்டு எப்பவும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கிடலாம். நல்லா பொரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம க வரமிளகாயை சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளுடைய தலைமை வேர்க்கடலை மேலே வேணால் கொட்டிடலாம்.
பாருங்கள், யம்மியான சூப்பரான நம்மளோட வேர்க்கடலை சட்னி தயாராகிடுச்சு. ஸோ இந்த ராகி களியும் இந்த வேர்க்கடலை சட்னியும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காலையில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த கருவாட்டு குழம்பு ஆக்சுவலாக நேற்று நைட்டு வச்சுது. ஸோ காலையில் சாப்பிட்டா கருவாட்டு குழம்பு செமையாக இருக்கும் இல்லையா, அதனால் நைட்டே வச்சாச்சு. ஸோ கருவாட்டு குழம்பு, ராகி களி, வேர்க்கடலை சட்னி செம்ம காம்பினேஷன் இல்லை. ஸோ நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you.